Hi friends, welcome to Sivi family vlog. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய பர்த்டே அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வந்து வெளியே போனோம். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அன்றைக்கி தான் பர்த்டே. ஸோ அதனால் வந்துட்டு நார்மலாக வந்து டீ குடிக்கலான்னு தான் போனோம். கொஞ்சம் லாங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லோரும் வந்து ஈவினிங்கே அது இதுன்னு சாப்பிட்டதால ஃபுல்லாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது டிஃபன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுமே வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சரி போகலான்னு சொல்லிட்டு கோவிலம்பாக்கம் இருக்கிற அந்த ஃபுட் கோர்ட்டுக்கு தான் நாங்கள் அங்கே போனோம். போனால் அங்கே வந்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட் அதிகம். ஆனாலும் ஒரு என்ஜாய்மெண்ட்காக போகலாம், சும்மா போகலாம், எப்பயாவது போகலாம் அப்படின்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். மற்றபடி எல்லாமே அங்கே கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதனால் நம்ம எது செலவு பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து தான் செலவு பண்ணணும். ஸோ அங்கே போயிட்டு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு நான்வெஜ் தான் வேணுமா கேட்டால் வேணான்ட்டாங்க. அப்போ பொங்கல், அவங்களுக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும். எங்கள் எல்லாருக்குமே பொங்கல் ரொம்ப பிடிக்கும். பொங்கல் ஓகேவான்னு கேட்டால் சரி பொங்கல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பொங்கல் வாங்கிட்டு அந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. எங்கள் அம்மா வந்துட்டு இதில் வந்து எத்தனை கிலோ அரிசி வாங்கி ஊருக்கே பொங்கல் செய்யலாமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, எப்பயாவது சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பொங்கல் வாங்கி கொடுத்து, இவங்க யாருமே சாப்பிட்ற மூடில் இல்லை. அதனால் வந்துட்டு அங்கே வந்து இந்த போபா டீன்னு நினைக்கிறேன், இது வாங்கி சாப்பிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 350 கிட்ட வந்துச்சு. அதுதான் எல்லாமே காஸ்ட்லி. ஆனால் எப்பயாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் சாப்பிட்லாம். அந்த மாதிரி டேஸ்ட்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஃபுட் கோர்ட்டே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த கடைக்கும் வாடகை கொடுக்கணும்ல, அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் ரேட் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா என்னையும் கொஞ்சம் சாப்பிட சொன்னாங்க. நான் எனக்கு வந்து அந்தளவுக்கு எனக்கும் சாப்பிட்ற இதுவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நான் ஈவினிங் தான் வந்து எனக்கு போண்டா ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி பிறந்த நாள்ன்றதால பிடிக்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கி கொடுத்தாங்க. அதில் போண்டா பார்த்தீங்கன்னா ஈவினிங் 2 போண்டா சாப்பிட்டேன். அதனால எனக்கு அதுவே ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட பிடிக்கல. இவங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு அந்த சாக்லேட் சம்மந்தமாக ஏதோ ஒன்று இருந்துச்சு, அந்த க்ரீம் சாக்லேட் அப்படின்னு சொல்லிட்டு சாக்கோ இது மாதிரி அது வாங்கி 2 பேரும் சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த பொங்கல் சாப்பிட்டதே வந்து அந்த அளவுக்கு ஃபுல்ஃபில்லாக இல்லை. ஏன்னா அது வந்துட்டு ஒரு ஆள் சாப்பிடலாம், நானும் கொஞ்சம் ஷேர் பண்ணேன், அப்புறம் யாரும் ஷேர் பண்ணா. அதனால சரி அப்புறம் ஆப்பம் சாப்பிட்றேன்னு கேட்டால் அவங்க ஆப்பம் சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. சரி ஆப்பமும் ஆர்டர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஆப்பம் ஆர்டர் பண்ணோம். ஆப்பம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 70 ருபீஸ். இது எல்லாமே வந்து நான் கோவிலம்பாக்கம்ல இருக்க ஃபுட் கோர்ட்டில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் வந்து ஒரு சும்மா வச்சுக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆப்பம் சிக்கன் கறி, ஆப்பம் இது மட்டன் கறி, இந்த மாதிரி தான் அங்கே வந்து வச்சுருக்காங்களே. இவங்க வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோன்றதால தேங்காய் பால் வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் ஓகேவா டிஃபன் ஓகேவா வேறு ஏதாவது சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குரு மட்டும் ஒரு இடத்த முறைச்சி பார்த்துட்டு இருந்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சீஸ் தோசை, இந்த ஏற்கனவே நாங்கள் தோசை பிளாசா பல்லாவரத்தில் வந்து சாப்பிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து அதை பார்த்துட்டு அதுவும் வேணும்னு சொன்னோம். அது பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ், 150 140 ருபீஸோ. ஸோ அதுவும் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு வந்துட்டு வெஜ்ஜு சீஸு தோசை இதுதான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணோம். இது வந்து ஒன்று வந்து 150 ருபீஸு. பெருசு ஒன்று வந்து ஒருத்தர் சாப்பிட்லாம், இந்த 2 பேர் கூட ஷேர் பண்ணிக்கலாம், வயிறு கொஞ்சம் ஃபில் ஆகிடும் அந்த மாதிரி தான். ஆனால் 150 ருபீஸ்க்குலாம் வந்து தோசை அப்படிலாம் யோசிச்சா அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம போனால் இந்த மாதிரி அமௌண்ட் பார்க்காம சாப்பிட்டுட்டு வந்துடணும். எப்பயாவது தான் ஆனால் போகணும், அடிக்கடிலாம் போனால் கஜானா வந்து காலி ஆகிடும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
இங்கே வந்து சீஸ் தோசை இந்த பக்கம் வேற ஒருத்தவங்களுக்கு அங்கே போடுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு. எல்லா வெஜிடபிளும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் அவங்க மசாலா வச்சுருக்காங்க, குழம்பு மாதிரி வச்சுருக்காங்க, அதையும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீஸ் வந்து கொஞ்சம் தாராளமாக போட்டாங்க. ஸோ குழந்தைங்க சீஸ் எப்போயா சாப்பிட்லான்றது சாப்பிட்லாம். இந்த வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறதோட விட்டுறணும். அந்த நம்ம போயிட்டு இதில் இறங்கிலாம் சாப்பிட்டோன்னா ரொம்ப அதிகமாக, ஏன்னா பட்டர் எவ்வளோ போடுறாங்க பாருங்க. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ஏன்னா இதில் பட்டரும் இருக்குது சீஸும் இருக்குது. மற்றபடி ஹெல்த்தியாக அப்படின்லாம் நம்ம போனால் அது வேறு மாதிரி போயிடும். அதனால் ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணோம் அன்றைக்கி. நான் அந்த நைட் ட்ராவலுக்கு அதுக்கும் அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய எல்லாருமே அவங்க எல்லோரும் அவங்க விருப்பப்படி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி அப்படியே சாப்பிட்டோம். ரொம்ப யாருக்கும் பசி இல்லைன்றதால அன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் வந்து பட்ஜெட் வந்து கரெக்டாக வந்துச்சு. இல்லை வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்ற மூடில் வந்தோம்னா கண்டிப்பாக எகிரி இருக்கும், அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து எங்களுக்கானது. சீஸும் வந்துட்டு போட்டாங்க. ரொம்ப அதிகமாகவும் போடலை, கம்மியாகவும் போடலை, கரெக்டாக இருந்துச்சு. அந்த தோசைக்கு அது ஓகே. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு மசாலா டேஸ்ட் நல்லா இருந்தது. எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு வாய் தான். குரு வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டான். எல்லாருமே ஃபில்லாக இருக்கிறதால எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய் மட்டும் ஊட்டி விட்டான். ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். அதுக்கப்புறம் வேண்டாம் போதும், ஏற்கனவே இதுவே வந்துட்டு கொமட்டுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தோசையை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:30 மணிக்கு கிளம்புனோம். எங்கள் அம்மா வந்து 9 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. ஏன்னா 4 மணிக்கு டெய்லியும் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. அதனால கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8:30 9 மணிக்கெலாம் வந்துட்டு அவ்வளோதான். அவங்க வந்துட்டு நம்ம 10 மணி 11 மணிக்கெலாம் அவங்க வந்து பாதி தூக்கத்தில் இருப்பாங்க. அதாவது ஒரு நாள் சொல்லுவாங்க அரை தூக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பாதி தூக்கத்துக்கு போயிடுவாங்க. அது சரி பர்த்டேன்றதால கம்பல் பண்ணி கூப்பிட்டதால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டீ தானே குடிக்க போகிறோம் நம்பி வந்தாங்க. இவ்வளோ நேரம் ஆகும்னு தெரிஞ்சுதான் அவனுக்கு இப்போ வந்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது பார்த்தீங்கன்னா 12 ஆயிடுச்சு, 11:30 11:45 ஆயிடுச்சு, 12 ஆயிடுச்சு. அந்த அந்த டேவே முடிய போகுது, அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே வந்துட்டு எங்கள் கூட வந்ததால் அவங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இதுதான் வந்துட்டு என்னோடய பர்த்டே அன்னைக்கு நைட்டு வந்துட்டு எனக்கு நடந்த சர்ப்ரைஸ். எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் போக முடியாது. இங்கே இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிட்டு போனாதான். அது இல்லாமல் கொஞ்சம் ஒர்க்கும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போயிட்டு வரணும் அப்படின்னா அதுவும் பண்ண முடியாது. அது இல்லாமல் குழந்தையும் கிடையாது. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா சண்டே ஆயிடுச்சு. சண்டே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து கம்மங்கூழ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு சாப்பிட போகிறோம்.
ஹலோ வணக்கம், இது உங்கள் sivi family vlog. So happy Sunday to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ காலையிலேயே நாங்கள் வந்துட்டு பேட்மிண்டன் போய் 1.5 மணி நேரம் இன்றைக்கி. ஏன்னா போன வாரம் வந்துட்டு பவர் கட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களுக்கு இந்த வாரம் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஜாலியாக சூப்பராக வந்து விளையாண்டு செம்ம டயர்டாகி வரும்போது ஒரு சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டு இப்போ வந்து அம்மனி வந்து ஸ்பெஷலாக ஒரு விஷயத்தை எங்கள் மாமியார் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வந்து இவங்க வந்து தண்ணி கலந்து அதை வந்து ஒரு டிஷ்ஷாக கொடுக்க போகிறாங்க. அது என்ன டிஷ்ஷுன்னு அப்படியே இருங்க. டான் டடன். நம்ம இது
இது வந்துட்டு சோளமும் கம்பும் சேர்ந்த கூழ்.
எங்கே சோளமே இல்லை,
அதெல்லாம் வெந்துருச்சு.
கம்பு சுற்றுறதுக்கு அந்த கம்பு இல்லையா?
இதை நீ குடிச்சுன்னா அப்படி சுற்றுவ கம்பு மாதிரி.
சரக்கா முறுக்கா?
இல்லை அவ்வளோ இதுவாக இருப்பேன்ற, ஆக்டிவாக இருப்பேன்ற.
நல்லா சில்லுன்னு இருக்கு.
நல்லா சில்லுன்னு இருக்கா? வெயிலுக்கு இதமாக இருக்குமே.
அது இருக்கும், பிசை முடியல, கை சில்லுன்னு வருது.
விறுவிறுவிறுன்னு இருக்கா?
ஆமாம்
ஊற்றுங்கோ, தண்ணியாக ஊற்றுங்கோ. செம்ம டயர்டாக இருக்குது. இப்போ தான் குளிச்சேன் ஜி. அப்படியே இருங்க மக்களே, இப்போ தான் குளித்தேன்.
ஆமாம், நேற்றெல்லாம் கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருந்தது.
அதுங்களும் ஊற்றுது ஊற்றுது. ஐயோ அம்மா, இந்த சமையல் கட்டிலேயே தனியாக ஒரு ஏசியை போடணும் போல விஜய்க்கு. அதனால தான் என் பொண்டாட்டி சமைக்கிறதே கிடையாது.
ஏ சமைச்சிட்டு தான் இருக்கேன்.
ஆ சமைச்சிட்டு தான் இருக்கா. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி கரைப்பா.
இங்கே பாரு, இப்போ நீ வீடியோ, ஆமாம் இப்போ வீடியோஸே பாரு.
அப்புறமா சோறில் நைட்டு தண்ணியை ஊற்றி காலையில் வந்துட்டு அதில் தயிரை ஊற்றுவா.
அந்த இது மறந்துட்டியே, உருளைக்கிழங்கு புலாவ்.
எதை ஊற்றுவா? உருளைக்கிழங்கு சைடு செஞ்சு அதில் சோறை கொட்டுவா.
இப்போ எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க.
கேட்டால் அதுக்கு போகலான்னு சொல்லுவா. ஆ
ஒன் ஸ்பாட் ரெசிபி மாதிரி.
One spot recipe.
ஆமா, வெயில்ல நிக்க முடியல சொல்லிட்டு இந்த மாதிரி
ம், வேலையாக நிற்கிறீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே தானே இருக்கீங்க.
வீட்டுக்குள்ள நீ நில்லு, கிச்சன்ல ஒரு 10
இங்கே பாருங்கள் மக்களே, ஒரு லைவ் எக்ஸாம்பிள். பேசிகிட்டே இருக்கும்போது ஊற்றுது பாருங்கள். பேசாமல் வேர்வை வருதுல, அதுலேயே குளிச்சா விஜய்? உங்களுடைய பதில், வேர்வை வருது அதுலேயே குளிச்சா என்ன?
குளிங்க, டெய்லி குளிங்க. அப்போ எப்போ நான் டன் அந்த நேரம்.
இந்த ஒரு சூப்பரான ஒரு ட்ரிக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சூப்பர்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டெய்லி இப்போ காலையில் ரெண்டு பனியன் மாற்றிட்டேன் டிஷர்ட்டு, அவ்வளோ வேர்வை. அதை புழிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஒரு ஜக்கு தண்ணி வரும். அதே வேஸ்ட்டு பண்ணா.
ஓ, ஏன் இந்த மாதிரி பேச
சி ஹீஸ் ஹர் ரியாக்ஷன் நல்லா தானே இருக்குது.
நல்லா இல்லை.
உப்பு தண்ணிமாக இருக்கும். ஏன் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் லெமனை போட்டு குடிக்கக்கூடாது?
சரி வேணாம், லெமனை போட்டு குடிக்கவா?
வேணாம்மா. சரி ஓகே. ஆ சால்ட்டு தண்ணி தானே விஜய்.
ஐயோ,
ஐயோ இங்கே பாருங்க, ஐயோ முடியல அம்மா.
இப்போ தெரியுதா நான் ஏன் ஒன் ஸ்பாட் அந்த உருளைக்கிழங்கு புலாவ் பண்ணன்ட்டு?
ஒரே ஒரு வாட்டி செஞ்சா. இன்றைக்கி பாருங்கள், என் மாமியார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம், எப்படியும் மருமகன் வந்து கஷ்டப்படுவார்னு சொல்லிட்டு அவங்களே செஞ்சு அமுச்சு விட்டாங்க.
போதும், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி ஆச்சா மக்களே. கரைச்சா தண்ணியை ஊற்றி சூப்பராக ரெடி ஆச்சு.
செஞ்சா மட்டும் போதாதா? அதை பக்குவமாக கரைக்க தேவையில்லையா? அந்த பக்குவம் எனக்கு இருக்கு, நான் சூப்பராக கரைப்பேன்.
ஆ சரிங்க,
கரைக்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு மதர்ஸ் டே வேற, சண்டே.
இது ரெடி பண்ணிட்டோம். மதர்ஸ் டேவா இன்னைக்கு?
ஆமாம், இல்லை இன்னும் விஷ் பண்ணல யாருக்குமே.
உங்கள் அம்மாவுக்கு நீ விஷ் பண்ணியா? நான் போய் இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் விஷ் பண்ண போகிறேன்.
எல்லாருக்குமே ஹாப்பி மதர்ஸ் டே. நம்ம சேனலை பார்க்குற எல்லா அம்மாக்களுக்குமே ஹாப்பி மதர்ஸ்.
நானும் அம்மா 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 எல்லா அம்மாவுக்கும் happy mother's day to all.
இதுதான் இந்த பரிதாபங்கள் போட்டிருந்தாங்களே, அப்போதான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது செய்கிறது எல்லாமே செய்வாங்க.
என்னன்னு ஏண்டா டேய், வருஷம் ஃபுல்லாக கண்டுக்கிறதே கிடையாது
எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு அவன் ஏன் எடுக்கிறான் அவங்க ஃப்ரெண்டு கேட்கும்போது மதர்ஸ் டே அதனால எடுத்தானே. ஒரு நிமிஷமா அவ்வளோ பாசமாக உங்கள் பையன் மேலே அதெல்லாம் கிடையாது. இங்கே ஒரு நிமிஷம் பாரு, எப்பா இந்த கத்திரிக்காவை கொஞ்சம் கட் பண்ணி கொடு. கத்திரிக்காய் தானே நீயே கட் பண்ணிக்கோ.
பார்த்தீங்களா?
அந்த மாதிரி தான்
நானும் அந்த மாதிரி பையன் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன்.
கத்திரிக்காய் கட் பண்ணி கொடுப்பேன்.
கண்டிப்பாக.